வணக்கம்டா மாப்பிள்ள.
வணக்கம்டா மாப்பிள்ள.
நம்ம திண்டுக்கல்ல இருந்து
இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்மாவட்டம் நம்ம சிறுமலையில இருக்கோம். கூலிங்கா இருக்கணுமா கொடைக்கானலுக்கு போ, சந்தோஷமா இருக்கணுமா சிறுமலைக்கு வா. இப்போ நாங்கள் எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சிறுமலைக்கு வந்திருக்கோம்.
சிறுமலையில இருக்க வெள்ளிமலை கோயிலுக்கு வெள்ளிமலை பயணம் வந்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ஆறு பேர் வந்திருக்கேன் நண்பா. ஷூட்டிங்க்கு சிறந்த இடமே நம்ம திண்டுக்கல் மலை தான். இங்க பாருங்க, நம்ம திண்டுக்கல் வியூவை பாருங்க. இன்னொரு விஷயம் முக்கியமா இருக்கு, என்னன்னு கேளுங்க. நம்ம சூரிய நடிச்ச விடுதலை படமே இங்க ஷூட் பண்ணதான். எல்லாரும் வீடியோவை ஃபுல்லா பாருங்க. அடிவாரத்துல போயிட்டு மீட் பண்றோம். பாய்.
பாய்.
வணக்கம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரம் தான் கோயில். போயிட்டு நாங்கள் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஃபால்ஸு பூவை பார்த்தியா? இந்த இடத்துல ஒரு வீடியோ போடுவோமா? இங்கே பாருங்களேன், வெள்ளிமலைக்கு போகிற போர்டு கூட அங்கே இருக்குது பாருங்களேன். என்ன போட்டிருக்காங்க? வெள்ளிமலை அகஸ்தியார்புரம் சிவன் கோயில். இதுலேயே நமக்கு தெரியுது நல்லாவே, அப்போ நம்ம கோயிலில் ரொம்ப பக்கத்தில் நெருங்கிட்டோம் அப்படின்னு. அவ்வளோதான் கைஸ், நம்ம இங்கே வந்தாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் மண் பாதை போகும். அதில் போனோம்னா நம்ம கோயில் அடிவாரம் போயிடலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இங்கே பஸ்ஸெலாம் வருது, பட் டைமிங்க்கு தான் இருக்கும் போல்.
வீடியோ மட்டும் பாரு, நீ சொல்ல தேவையே இல்லை. நீ சொல்ல தேவையே இல்லை. அவங்க அப்பாவை நான்
ஹாய் நண்பா, ஒரு வழியாக எங்கிட்ட நம்ம கோயிலோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்களேன், கூட்டம் ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை. பட் இருந்தாலும் ஏதோ ஒரு சில வண்டிகள் மட்டும் நிற்கிது. பாருங்க, இதுதான் கோயிலோட அடிவாரம். இதுதான் கோயிலோட அடிவாரம். நம்ம ஃபைனலாக பார்த்தா கோயில் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இந்தா ஒரு புது நண்பர், நம்ம இங்கே நண்பர் இருக்காரு. நல்லா கேளுங்க அவரை பற்றி. ப்ரோ, இந்த இடத்துல எப்படி கொஞ்சம் சிறந்தது சும்மா சொல்லுங்க.
வரலாம் ப்ரோ, இந்த பக்கம்லாம் நல்லா இருக்கும்.
ஆ நல்லா.
சிறுமலையே சிறந்ததாங்க.
ப்ரைஸாக மூவ் பண்ணலாம்.
வாங்க நம்ம ஏரியாவுக்கு வாங்க, ஸ்பாட்டுக்கு வாங்க, செம்மையாக இருக்குது. வெள்ளிமலை கோயில் மேலே போகிறாங்க பாருங்க, செம்மையாக இருக்கும். வாங்க, தரமாக இருக்கும்.
ஓ, அதான் கோயில்.
ம் ஆமாம்,
நம்ம நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம ப்ரோ தான் கூட்டி போக போறாப்புல.
ஆ நம்ம ப்ரோ, நம்ம வந்து நம்ம திண்டுக்கல் தான்
திண்டுக்கல்ல அதான்பா ஃபேமஸ்ஸு.
ம்
சிறுமலைக்கு வந்திருக்கோம். நம்ம நண்பர் வந்து இப்போ நமக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டாரு. இப்போ அவர் தான் நம்மளை கூட்டி போக போகிறாரு.
ம் ஓகே
நீங்களும் வாங்க. இது மாதிரி நான் வந்தீங்கன்னா கால் பண்ணுங்க. அந்த இதுக்கு நம்ம நன் நம்ம நண்பர் வந்து கூட்டி போவார். வாங்க.
ஓகே. ஏதோ விசேஷ நாளில் அந்த மாதிரி தான் போல் இருக்குது கூட்டம். மற்ற நாள்லலாம் சும்மா நார்மலாக தான் இருக்குது. இங்கெல்லாம் ஒன்றும் அந்த அளவுக்கு ஆள் பழக்கம் யாருமே இல்லை. சரி, இதுதான் மலை. இங்கே பாருங்களேன், இதுதான் மலை. நம்ம சிவபெருமான் இங்கே மேலே உச்சியில் தான் இருக்கிறாரு. இப்போ நம்ம அங்கே தான் போய் பார்க்க போகிறோம்.
இங்கனே செருப்பை கழட்டிடணும் போல இருக்கு எல்லாரும். அப்புறம் காய்ஸ் இங்கே கீழே அன்னதானம்லாம் போடுறாங்க. பட் ஆனால் நான் வீடியோ எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்களா, அதனால நாங்கள் எடுக்கவே இல்லை. அப்புறம் நாங்கள் யாருமே இங்கே சாப்பிடல. ஏன்னா மொதல் போய் சாமியை பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு வந்தோமே நாங்கள் மலையேற ஆரம்பிச்சிட்டோம். இந்த இடம் வந்து நீங்கள் இந்த விநாயகர் கோயிலில் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க இந்த சாமி எல்லாமே. அதே போல் தான் இங்கேயும் இருக்குது. பட் எனக்கு என்னென்னு தெரியல, தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விநாயகர் கோயில் இங்கே இருக்குது. இப்படியே பார்த்தோம்னா இதாங்க மலை ஏறுற ஸ்டார்டிங் படி பாருங்க. ஸ்ரீ அருள்மிகு வெள்ளிமலை ஆண்டவர் திருக்கோயில் ஃபஸ்ட்டு படி. சாமி தான் துணை. ஸ்டார்ட் பண்ணுவோம். இதாங்க செம்ம ஒரு ஜாலியாக இருக்குது இந்த இடம். நான் ஃபஸ்ட் டைம் இங்கே வர்றேன். நானும் திண்டுக்கல் தான், பட் இருந்தாலும் இந்த இடத்துக்கு இப்போ தான் நான் வர்றேன்.
இப்ப சொல்ல அந்த
என்னடா குணா மூச்சு வாங்குதா?
வாங்க ப்ரோ, வெள்ளிமலை கோயில்.
கொஞ்சம் தூரம் கூட ஏறல, செம்மையாக மூச்சு வாங்குது.
ஆ நண்பர்களே, சிறுமலையை நோக்கி பயணம்.
அந்த பிள்ளை தடுமாற மாதிரி கீழே வந்துச்சு. பூந்துச்சா? ரொம்ப போச்சு அப்படின்னு கத்துனே. நம்மகிட்ட இருக்கான் இருக்கா அந்த பக்கம். அவன் கிட்ட அவன் யாரு கேட்டா? இவர் கேட்டாரா?
கூட வாசல நம்ம நம்ம கூட வந்தேன். ரொம்ப சிரமமா இருக்கு, ஏற முடியல.
சுத்தமாகவே முடியல, ரொம்ப சிரமமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப
பட் ஆனால் எப்பயுமே சிவபெருமான் வந்து சோதிப்பார்ல, அதையும் தாண்டி மேலே போனால் தானே அவரை பார்க்க முடியும்.
இருந்தாலும் போக விட மாட்டோம். இவ்வளோ தூரம் வந்துட்டா
ஆனால் எப்படி இருக்கு மலை பயணம்?
ஐயோ தரமா இருக்கு, ஏற முடியலையே. இருந்தாலும் நாங்கள் ஏறி போவோம்.
செம்ம.
கடுமையாக கொடுப்பாப்புல. எல்லாரும் வாங்க கண்டிப்பா.
இங்கே பக்கத்தில் போயிட்டா ஏதோ ஒரு கோயில் இருக்காமா பக்கத்தில். அந்த கோயில் இங்கே இருக்கா இல்லையான்னு தெரில. இப்போ தான் ஃபஸ்ட் டைமு போகிறோம். போய் பார்த்துட்டு அனுக்குள்ளே நான் பேசுகிறேன். ஆ என்கிட்ட வந்தாச்சு. நான் இடையில ஒரு சொன்னேன்ல ஒரு கோயில் இருக்குது அப்படின்னு, அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. இந்த பாருங்களே, நான் சொன்னேன்ல இதுதான் அந்த கோயில். அண்ணா இது என்ன சாமி? இதுதான் அந்த கோயில். சரி வாங்கண்ணே சாமி கும்பிட்டுப்போம். கும்பிட்டுட்டு அப்படியே போகலாம்.
ஓகே வாங்க நம்ம அப்டேட் கண்டினியூ பண்ணுவோம். ஆ அப்புறம் ஒன்று கைஸ், இங்கே வந்து அட்டை நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அட்டைனா ஒரு புழு, அது வந்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தான் வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த லைனில் எதுவும் இல்லை. ஒருவேளை உள்ளே போனால் நிறையா இருக்குமோ என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் இப்போ இங்கே ஒன்றும் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது, மூச்சு பயங்கரமாக வாங்குது. ஹலோ கைஸ், இங்கே பாருங்களேன், போக போக எவ்வளோ செங்குத்தாக இருக்குது பாருங்களேன். இது மேலே தான் ஏறணும் அப்படின்னு நம்ம. என் கூட கிட்டத்தட்ட ஒரு ஆறு பசங்க வந்தாங்க. எல்லாருமே வந்து எங்களுக்கு முன்னாடி போயிட்டாங்க. மேலே ஒரு செம்ம ஒரு வியூ பாயிண்ட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அங்கே போயிட்டு நான் கண்டிப்பாக காட்டுறேன். இங்கே பாருங்களேன், நம்மள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க போல இருக்கு. மேலே சவுண்ட்லாம் கேட்குது பாருங்களேன். பாதையை பாருங்களேன் எப்படி போகுதுன்னு. என்னண்ணா கோயிலில் கூட்டமாண்ணா? கூட்டம் இல்லை? ஓகே.
யூடியூப் சேனலா?
ஆ ஆமாண்ணா ஆமாண்ணா. இல்லை இல்லை, என்ன பண்ணுறது? இங்கே பாருங்களேன், இங்கேருந்து பார்த்தா ஏதோ ஒரு சில வீடை நம்ம பார்க்க முடியுது. இங்கே பாருங்க, எங்கள் கூட வந்தவங்க எங்கே இருக்காங்க பாருங்க.
இந்தா வரேன் வரேன் வரேன். இங்கே பாருங்க, மலை உச்சிக்கே லைன் போகுது, கரண்ட் போகுது.
பயந்துட்டு தம்பி.
அதே மரணமா. இப்போ எப்படி இருக்கு?
ஐயோ முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது. இன்னும் எவ்வளோ தூரம் இருக்கு?
இன்னும் போகணும் அஞ்சு கிலோமீட்ரு.
செம்மையா இருக்கு, ஆனால் சூப்பராக இருக்கு. டவரில் பிஎஸ்என்எல் தான். ஏன்னா
ஆமாம், கேப் போகிறதில்ல, உளுந்தா அவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சு. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பெரிய பள்ளத்தாக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க.
பள்ளத்தில் குதிக்க போறியா?
கோவத்துல எங்க தம்பி நீ தான் அக்கா ஸ்நாக்ஸ் தருவேன்னு தள்ளி விட்டு.
அவ்வளோதான் அவ்வளோதான், பக்கத்தில் வந்தாச்சு. என்னண்ணா சட்டையை கழட்டிட்ட?
ஆமாம், அப்போ எப்படி பார்த்தா எப்படி?
நான் வெறுத்தா தானே உடம்பு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்களேன் கோயில். இந்த மாதிரி கல்லெல்லாம் எதுக்கு எடுத்து வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த நானும் வீடு கட்டுறேன் அப்படின்னு ஆசையெல்லாம் இருக்குல்ல, இத்த தண்டி வீ பெரிய வீடு கட்டணும், சின்ன வீடு கட்டணும், அந்த மாதிரி ஒரு அடிப்படையில் அந்த கல்லெல்லாம் எடுத்து வைப்பாங்க. பார்த்தீங்களா?
வாயை மூடிக்க என்ன நம்ம
ஒரு வழியாக கோயிலுக்கு வந்துட்டோம். மணி சவுண்ட்லாம் இங்கே இங்கே பாருங்களேன், ஒரு தகர சீட்டு தெரியுதா? இதுதான் கோயில். வந்துட்டேன். எங்கள் அண்ணனை பாருங்கள், கோயிலை பக்கம் வேகமாக ஓட்டிகிட்டு இருக்காரு.
இந்த இடத்த நான் வரும்போது கவனிக்கலை, பட் போகும்போது நான் காட்டுறேன் இந்த இடத்த.
வந்தாச்சு, என்கிட்ட கோயிலுக்கு வந்தாச்சு. இப்போ அப்போ தான் நிம்மதியாக இருக்குது.
இது வந்து விநாயகர் சிலை இருக்குதுங்கனக்குள்ளே, பக்கத்துலேயே முருகன் சிலையும் இருக்குது. அதையும் நான் காட்டுறேன் பாருங்களேன்.
இதுதான் முருகன் சிலை. பக்கத்துலேயே மயில் சிலையும் இருக்குது. அங்கே சொன்ன மாதிரி தான் அங்கேயும் பாருங்களேன். நான் இந்த நான் வீடு கட்டணும் அப்படின்னு வேண்டுறவங்கெல்லாம் இந்த கல்லுலாம் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். இங்கேருந்து பார்க்க வியூ செம்மையாக இருக்குதுங்க. பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான் கைஸ், ஃபைனலாக நம்ம சாமியை பார்க்க போகிறோம்.
சிவாய ஊற்றும் சிவாய நீரும் சிவாய நெருப்பும் சிவாய மண்ணும் சிவாய விண்ணும் சிவாய ஒலியும் சிவாய ஒளியும் சிவாய பிரணவம் சிவாய பிரம்மம் சிவாய நாடும் சிவாய கோளும் சிவாய சர்வம் சிவாய சகலம் சிவாய சிவாய சிவ சிவாய சிவ சிவ சிவாய ஓம் நம சிவாய.
எனக்கு முன்னாடி போட்டு வச்சிட்டாங்கப்பா.
சேது மாமா, எப்படி இருந்துச்சு பயணம்?
வாங்க மேலே வாங்க, வந்து வாங்க, சாமியை கும்பிடுங்க, பொங்கல் சோறு சாப்பிட்டு போயிட்டு.
லைனில் கரெக்டாக இருந்தால் பொங்கச்சோறு, இல்லைன்னா பரோட்டா தான்.
நான் சொன்னா நல்லா இருக்கும்.
பா, உன் பதிலுக்கு நீ எதுவும் சொல்றியா?
ஏய் அப்பெல்லாம் சொல்லாத, லைன்ல கரெக்ட்.
வந்து பாருங்க, ஜாலியாக இருப்பீங்க, தரமாக இருக்கேன்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கோயில் உச்சியில் தான் இருக்கோம்.
அது பேண்ட்டை பாரு.
பாருங்க, இதுதான் தீப தொட்டின்னு நினைக்கிறேன். ஏன் ஏன்னா இதில் தானே அந்த தீபம் ஏற்றுறது.
எல்லாம் தீபம் எரிய விடுவாங்க, தரமாக இருக்கும்.
பா, இவ்வளோ பெருசு.
குளிச்சா அப்படியே தரமாக எரியும். நம்ம ஏரியா வந்து பார்த்தா தெரியுமாடா?
ம்
கொய்யாக்கா தெரியுதான்னு பார்த்துக்க, என்ன கொய்யாக்கா தெரியுதா?
பாருங்க, இங்கே வேறு சாமி இருக்குது. இங்கே ஒரு சாமி இருக்கு, என்ன சாமின்னு தெரியல. எல்லாமே சிவன் தானே. பார்த்தீங்களா, இங்கே ஒரு சாமி இருக்குது. அப்படியே பார்த்தா இங்கே ஒரு சாமி இருக்குது. இங்கே ஒரு சிவன் சாமி இந்த இருக்கு பார்த்தீங்களா.
ஓகே கைஸ், ஃபைனலாக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வெள்ளிமலை ஆண்டவரை வந்து பார்த்தாச்சு. இங்கே வரவு ஒரு மனசு நிம்மதியாக இருக்குது, ஒரு அமைதியான இடமா இருக்குது. அது மாதிரி நான் அந்த திருநீர் லிங்கத்தை நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னேன்ல, இப்போ நம்ம போய் அதை பார்ப்போம். அதை காட்டிட்டு நான் அப்படியே நான் அந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். இதோட இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி நீங்கள் யாராவது ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா ஒரு டைம் இந்த மலைக்கு வந்துட்டு நம்ம சிவபெருமானை பார்த்துட்டு போங்க, ஒரு மன நிம்மதி கிடைக்கும்.
அவ்வளோதான் கைஸ், ஃபைனலாக முடிச்சாச்சு. இப்போ கீழே இறங்கியிருக்கோம். இறங்கும்போது தான் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இறங்கும்போது ஒன்றும் அந்தளவுக்கு தெரில, டக்கு டக்குன்னு இறங்கியிருக்கோம்.
போகிறேன் போகிறேன் இதைத்தான் சொல்கிறாங்களா?
நான் சொன்னேன்ல அந்த திருநீர்லிங்கத்தை காட்டுறேன் அப்படின்னு, இப்போ அங்கே தான் போய்க்கிருக்கோம். நான் சொன்னேன்ல கைஸ், அதான் இது. இதுதான் திருநீர்லிங்கம். எவ்வளோ பள்ளம் உச்சியில் இருக்குது பாருங்களே, செம்மையாக இருக்குது பாருங்களே. ஃபுல்லாக திருநீரால் நிரம்பி இருக்குது, சூப்பராக இருக்குது.
எவ்வளோ அவசரத்தில் இருக்குது பாருவே நண்பா. ஃபைனலாக வெள்ளிமலை தரிசனம் முடிஞ்சு அப்படியே கிளம்புறோம். ஃபுல்லாக அந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம திண்டுக்கல் வெள்ளிமலை கோயிலை எல்லாத்துக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஓகே நண்பர்களே, பாய்.
பாய்.
இந்த மலை பயணம் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, கொஞ்சம் மலை ஏறும்போது ரொம்ப கை கால்லாம் வலி, ரொம்ப தாங்க முடியல. ஆனால் இதெல்லாம் ஏறி போய் என்கிட்ட பார்த்ததுல மனசு ஒரு நிம்மதியாக இருக்குது. அப்புறம்
இந்த மலை இந்த மலை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அதுக்கு வரேன்.
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைமு, பட் ஆனால் சூப்பராக இருக்குது. சொல்கிறதுனா இங்கே இது பல்லுயிர் பூங்கா அப்படின்னு சொல்கிறாங்க.
சுரா சுவாரஸ்யம் பார்த்தீங்களா?
பட் ஆனால் அந்த பூங்கா எங்கே இருக்குன்னு தெரியல. ஆனால் இடையில வரும்போது ஒரே ஒரு பூங்கா இருக்குது, அது வந்து க்ளோஸில் இருந்துச்சு, ஓப்பனில் இல்லை. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், எல்லாருமே பாருங்கள், நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு அது மாதிரி அடுத்து இது மாதிரி இன்னும் நிறைய விளாக் வீடியோ நிறையா வருது. என்ன இதுதான் ஃபஸ்ட் டைமு, இன்னும் போக போக நிறைய இடத்துக்கு போகிற மாதிரி இருக்குது, ஒரு ஐடியா இருக்குது. போவோம், எல்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.
Gana Naga YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீட்டான வீடியோ வரும்.